ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னை மன்னிச்சிடுங்க, ஆர்ஆர் அணி எதிரான தோல்விக்கு நான் தான் காரணம். நான் அவங்கள நம்பினேன், அந்த நம்பிக்கை தான் தோல்விக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட அணியில் புதிய சேஞ்சஸ் கண்டிப்பாக கொண்டு வந்து தீட்டாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு CSK அணி கேப்டன் Ruturaj Gaikwad பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி எதிராக தோல்விக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் ரொம்ப கோபத்துடன் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Ruturaj Gaikwad அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த தோல்வி என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நல்லா நம்புகிறோம், நம்பின பிளேயர் யாருமே பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டுறாங்க. ஆர்ஆர் அணி பேட்டிங் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இருந்தாலும் அந்த சேஸ் 182 ரன் ஈஸியாக சேஸ் பண்ண வேண்டிய ஸ்கோர் தான். இந்த பிச்சில் கூட யாருமே விளையாடல. சிவம் துபே நம்பணும், அவரும் சரியாக பண்ணல. திரிபாதி நம்புறோம், அவரும் ஒழுங்காக பண்ணல. கண்டிப்பாக அடுத்த போட்டியில் நல்ல சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வந்து அவனுங்க. ஆர்ஆர் அணியோட பேட்டிங் நிதிஷ் ராணா ரொம்ப அற்புதமாக விளையாடினார். அவருக்கு நாங்கள் எப்படி பால் போடுறதுன்னு தெரில. ஆனால் கடைசி வரைக்கும் அவர் நல்ல ஒரு பேட்டிங் டிஸ்பிளே பண்ணிட்டு போயிட்டார். எங்கள் தோல்விக்கு முக்கிய காரணம் அவரோட பேட்டிங்கும் எங்களோட பேட்டிங். நான் சொல்லுவேன், எங்களோட பேட்டிங் கூட ஒருத்தர் யாருன்னா 50+ ஸ்கோர் அடிச்சிருந்தா கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம். இந்த தோல்வி என்னால் மன்னிக்கவே முடியாது. கண்டிப்பாக அடுத்த போட்டியில் நாங்கள் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு CSK அணி கேப்டன் Ruturaj Gaikwad பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காப்புல. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. Ruturaj Gaikwad எல்லா மேட்சும் அடிக்க முடியுமா? அவர் ஒரு 50+ ஸ்கோர் அடிச்சார்னா கூட யாருன்னா ஒருத்தர் அடிச்சிருக்கிறங்க. யாருமே ஆடாத போது என்னங்க அவர் பண்ணுவார்? ஆனால் அசராங்கா செமையாக போட்டாருங்க. எந்த மேட்சும் நல்லா பண்ணாது அசராங்கா இந்த மேட்ச்சு சூப்பராக போட்டு 4 விக்கெட்டு. எந்த மேட்சும் நல்லா விளையாடாத நிதிஷ் ராணா இந்த மேட்ச் அடித்து ஒரு 82 ரன். என்னங்க இது? ஆமாங்க, 182 ரன் அடித்தாங்க நம்ம ஆர்ஆர் அணி. அதை சேஸ் பண்ண முடியாமல் 176 ரன் தான் நம்மளால் அடிக்க முடிஞ்சிச்சு. 6 ரன் வித்தியாசத்தில் ஆர்ஆர் அணி செமையாக வின் பண்ணிட்டாங்க. பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, சென்னை அணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் வெற்றி பெற்றாங்க. அடுத்த 2 போட்டி தோல்விங்க. இந்த மாதிரிலாம் போனால் பிளே ஆஃப்ஸு கஷ்டம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல டீமுங்க சென்னைன்றது, ஒரு நல்ல டீம், நல்ல ஒரு குவாலிட்டியான சைடாக தான் இருக்காங்க. ஆனால் ஏன் ஜெயிக்க முடியல? எல்லாமே ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு தோக்குறாங்க. ஏதோ கஷ்டமாகிடுச்சுப்பா தோத்துட்டுன்னு சொன்னால் பரவாயில்ல, ஜெயிக்க வேண்டிய மேட்சே தோக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக சென்னை அணி இதுலேருந்து மீண்டு வரணுங்க. நிறைய சேஞ்சஸ் வேணும். இந்த ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா என் கமெண்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சொல்கிறாங்க தெரியுமா? இந்த திரிபாதி ஏன் எடுத்தீங்க, தீபக் ஹூடா ஏன் எடுக்கிறீங்க, ஏன் டீமில் சேர்க்குறீங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்கள் வந்துட்டுருக்கு. பார்க்கலாங்க அடுத்த மேட்ச்சில் எதனா ஒரு சேஞ்சஸ் வருதான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சென்னை அணியில் எந்த மாதிரி சேஞ்சஸ் வேணும், அவங்க தோல்விக்கு என்ன காரணம், உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கிட்டா சேனலை சப்ஸ்கிரைபு லைக்கோடு படிக்குங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.